தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன்.
காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு மெகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவக்காற்று துவங்கிய நிலையில் முதன்முறையாக காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு மெகாவாட்டை கடந்திருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிக அளவு காற்றாலை மின் உற்பத்தி செய்யும் தென் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு மெகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று துவங்கிய நிலையில் முதன்முறையாக காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு மெகாவாட்டை கடந்திருக்கிறது. அதிக அளவு காற்றாலை மின் உற்பத்தி செய்யும் தென் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று ஐநூறு மெகாவாட்டை கடந்திருக்கிறது. அதிக அளவு காற்றாலை மின் உற்பத்தி செய்யும் தென் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு மெகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று துவங்கிய நிலையில் முதன்முறையாக காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு மெகாவாட்டை கடந்திருக்கிறது. அதிக அளவு காற்றாலை மின் உற்பத்தி செய்யும் தென் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு மெகாவாட்டை கடந்திருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று துவங்கிய நிலையில் முதன்முறையாக காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு மெகாவாட்டை கடந்திருக்கிறது. அதிக அளவு காற்றாலை மின் உற்பத்தி செய்யும் தென் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு மெகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு மெகாவாட்டாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். ஆல்வின், தமிழகத்தில் காற்றாலை மின் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க?
தற்போது தென்மேற்கு பருவக்காற்று சீசன் என்பது தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல காற்றாலை மின் உற்பத்தி என்பதும் அதிகரித்திருக்கிறது. அந்த தகவலைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் அதிக அளவிலான காற்றாலை மின் உற்பத்தி என்பது அதிகரித்திருக்கிறது. தற்போதைய நிலையில தென் தமிழகத்தின் மொத்தமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு மெகாவாட் மின் உற்பத்தி என்பது இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆந்திர மாநிலத்தில் மூவாயிரத்தி இருநூறு மெகாவாட் மின் உற்பத்தியும் காற்றாலை மூலமாக கிடைக்கப்பெற்றிருப்பதாக தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதே போன்று தெலுங்கானாவில் ஐம்பத்தி நான்கு மெகாவாட் இருக்கிறது. அதற்கு முன்பதாக கர்நாடகாவில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஓரு மெகாவாட் மின் உற்பத்தி, கேரளாவில் இருபத்தி இரண்டு மெகாவாட் மின் உற்பத்தி என்பது காற்றாலைகள் மூலமாக தயாரிக்கப்படுகிறது. தமிழகத்தில் நேற்றைய மின் தேவை என்பது பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு மெகாவாட்டாக இருந்துள்ள நிலையில இந்த காற்றாலை மின் உற்பத்தி என்பது காற்றாலை மின் உற்பத்தி என்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு தகவலை பார்க்கிறோம். தற்போதைய நிலையில தென்மேற்கு பருவக்காற்று சீசன் துவங்கியுள்ளதனுடைய காரணமாக இந்த மின் உற்பத்தி என்பது அதிகரித்திருக்கிறது. முதல் முறையாக நான்காயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின் உற்பத்தியை தமிழ்நாட்டில் அந்த காற்றாலை மூலமாக அதிகமாக கடந்திருப்பதாகவும் தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் மூலம் செய்யப்பட்ட மின் உற்பத்தி என்பது ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஆறு மெகாவாட்டாக இருந்திருக்கிறது. இதில் காற்றாலை மட்டும் காற்றாலைகள் மூலமாக மட்டுமே நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு மெகாவாட் மின் உற்பத்தி என்பது நேற்று ஒரே நாளில் அந்த கிடைக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் காற்றினுடைய வேகம், அந்த காற்றினுடைய திசை மாறுதல் உள்ளிட்டவற்றிற்கு ஏற்றாற் போல இந்த மின் உற்பத்தியில் மாறுதல்கள் என்பது ஏற்படலாம். எனினும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த காற்றாலை மின் உற்பத்தி அதிக அளவில் இருக்கும். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஆரல்வாய் மொழி இந்த பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி என்பது அதிக அளவில் இருக்கிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில கன்னியாகுமரி, அதே போன்று திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களிலும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி என்பது அதிக அளவில் இருக்கிறது. அதன் மூலமாக இந்த தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் அதிகமான மின் உற்பத்தி என்பது கிடைக்கப்பெறுகிறது.
தமிழகத்தில் காற்றாலை மின் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின். எக்ஸ்பிரஸ் லைவின் இந்த பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து மற்ற செய்திகளை கியாரா தொடர்ந்து வழங்குவார்.